அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் உலகமெங்கும் பரவி வாழும் தமிழீழ சொந்தங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். சனி ராகு இந்த இரண்டின் தொடர்பில் உள்ள ஒரு ஜோதிட சூட்சமங்களை என்னுடைய அனுபவத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு சனி திசை ராகு புத்தி நடக்கின்றது. அந்த சனி திசை ராகு புத்தியில் என்ன ஜோதிட நுட்பங்கள் நிகழும்? சனி திசை ராகு புத்தியில் அந்த ஜாதகருடைய உறவில் ஒரு மரணம் கண்டிப்பாக நிகழும். அது ஒன்றிரண்டு மரணமாக கூட இருக்கலாம், ஆனால் ஒரு மரணம் உறுதியாக நிகழும். அந்த மரணத்தின் ஈமச்சடங்கில் அந்த ஜாதகர் கலந்து கொள்ளும் அளவு அவருக்கு அது முக்கிய வாய்ந்த உறவு முறையாக இருக்கும். யார் இறப்பார்கள்? நான் இப்படி உங்கள் உறவில் ஒரு மரணம் நிகழும் என்று சொன்னால் வந்த வாடிக்கையாளர் அச்சப்படுவார், மனமுடைந்து போவார். சனி கூட்டல் ராகு இங்கே தொடர்பு கொள்வதால் சனி என்ற கர்மா, ராகு என்ற வாரிசு, அதாவது பேரன் பேத்திகளை பார்த்தவர்கள் வயதானவர்கள் ஒருவர் இறப்பார், ஒரு மரண நிகழும். அந்த ஈமச்சடங்கில் ஜாதகர் கலந்து கொள்வார். அதே சனி திசை ராகு புத்தியில், ராகு என்றால் வாரிசு. ராகு என்பது முன்னோர்களையும் குறிக்கும், வருங்கால தலைமுறையையும் வாரிசுகளையும் குறிக்கும். அந்த சனி ராகு தொடர்பு பெறுவதால் அந்த ஜாதகரது உறவில் ஒரு குழந்தை, பெண் குழந்தை ருதுவடைவாள். வாரிசு பெறும் கர்மா, ஒரு பெண் ருதுவடைவாள். அந்த சடங்கிலும் இந்த ஜாதகர் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கும். அடுத்தாற் போல சனி திசை ராகு புத்தியில் அவர்களது குடும்ப உறவில் ஒருவருக்கு வாரிசு பிறக்கும். சனி என்பது கர்மா, ராகு என்பது வாரிசு. அதனால மூன்றாவதாக அவர்கள் குடும்ப உறவில் ஒருவருக்கு வாரிசு ஒன்று பிறக்கும். ஒரு இறப்பு, ஒரு பிறப்பு, ஒரு பிறப்புக்கான தகுதி அடையும் செயலை ஏற்படுத்தும் சனி ராகு, சனி திசையில் ராகு புத்தி.
அடுத்தாற்போல ஒருவரது ஜனன ஜாதகத்தில் சனி எந்த வீட்டில் உள்ளாரோ அந்த வீட்டிற்கு கோல்சார ரீதியாக ராகு உள்ளே நுழையும் போது இந்த மூன்று சம்பவங்களும் நடக்கும். ஒரு இறப்பு, ஒரு பிறப்பு, ஒரு பிறப்புக்கான தகுதியை பெறும் வாய்ப்பு, இந்த மூன்றும் நிகழும். இதற்கு அடுத்தாற்போல சனியுடைய காரகத்துவங்கள், அது நிற்கின்ற பாவக காரகத்துவங்கள், ராகுவின் காரகத்துவங்கள், இந்த மூன்றும் தொடர்புடைய மாற்றங்கள் நிறைய நிகழும். தொழில்முறை மாற்றம், பதவி உயர்வு, பணியிட மாற்றம், அல்லது மாற்று தொழில் புரிவது, வேறொரு இடத்தில் வேலைக்கு சேர்வது, இந்த வேலையை விட்டு வெளியே வருவது, இதுவெல்லாம் நடக்கும். சனி என்பது கர்மா சொத்து, ராகு என்பது பாட்டன் முன்னோர்கள். என்னுடைய பாட்டனார் சொத்தில் பங்கு பிரிவினை நடக்குமா? நாங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம், பாக பிரிவினைக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த சனி நின்ற வீட்டிற்கு ராகு செல்லும் போது, தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் குடும்பத்தில் பாக பிரிவினை நிகழும். இதே சனி ராகு இணைவு சர உபயராசிகளில் இருந்து இந்த தொடர்பு ஏற்பட்டால் அந்த ஜாதகர் தொழில் நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செய்வார். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு இது தகுந்த நேரம். சனி நின்ற நட்சத்திர சாரத்தை ராகு தொடும்போது எண்ணற்ற மாறுதல்கள், எண்ணற்ற பலன்கள் இதுபோல நிகழும். நான் சொன்ன சம்பவங்கள் எல்லாம் சனி நின்ற வீட்டிற்குள் ராகு நுழையும் போதே தொடங்கிவிடும். ஆனால் உறுதியாக தீர்க்கமாக சனி நின்ற நட்சத்திர சாரத்தை ராகு தொடும்போது இதுவெல்லாம் நம் நடக்கும் என்று உறுதிபட சொல்ல முடியும். கேட்பவற்றை படிப்பவற்றை அனைத்தையும் பயன்படுத்தி பழகி பலனுரைக்க அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.